Chinna Marumagal new promo. Tamil Selvi வந்து அந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும் ராஜாங்கம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ராஜாங்கம் இருந்துட்டு தமிழ் செல்வி எதுவுமே வந்து சொல்லாமல் சைலண்டாக இருப்பாங்க. சேது இருந்துட்டு என் அப்பா மனசு உடஞ்சு போயிருக்காரு, அவருக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இனிமேல் என் அப்பா உன்னை இந்த வீட்டில் இருக்க வைப்பாரா, இருக்க வைக்க மாட்டாரு, ஒழுங்கு மரியாதையே போயிட்டுன்றாங்க. நில தமிழ் செல்வி அப்படின்னு ராஜாங்க சொல்றாங்க. மாமா நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ இதே வீட்டில் இருன்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சேது இருந்துட்டு அப்பா அவ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, நீங்க அவளை எங்க இருக்க சொல்லிட்டு இருக்கீங்க? சேது தமிழ் செல்வி தப்பு பண்ணாதான், அதுக்காக அவங்க கெட்டவளே ஆயிட முடியாது சரியான்றாங்க. தமிழ் செல்வி நல்லவதான், அவளுக்கே தெரியாது தானே இதை மறைச்சிருக்காங்க, அவளுக்கும் இந்த கொஞ்ச காலம் தான் தெரியும்னு சொன்னா மறைக்கிறவளா இருந்தா கடைசி வரைக்குமே மறைச்சிருக்கலாம், நான் மறைக்கல, தமிழ் செல்வி சந்தேகப்பட வேண்டாம் சரியான்றாங்க. தமிழ் செல்வி நீ எங்கம்மா போகணும், நீ இந்த வீட்டு மருமக, நீ இந்த வீட்டுல இருக்கிறது தாம்மா நல்லது, நீ இதே வீட்டுல இருன்ற மாதிரி சொல்றாங்க. ஈஸ்வரி சாவித்ரி தாமரைக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குதுங்க, நம்மளுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா இருக்காங்க. தமிழ் செல்வியோடைய அம்மா அப்பாக்கெல்லாம் பயங்கர ஹாப்பியா இருக்கு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.